ஆமாம், அவ்வளோவா ஒன்றும் சிறப்பாக இல்லை.
ஏன்?
மற்ற இடத்தெல்லாம் பண்ணாங்க, நல்லா பண்ண இது பண்ணியாங்க. வேறு தவறாக தப்பாக பேசலை.
ம்.
அந்த உடம்பு வலி எங்களுக்கு போகல. நாங்கள் நாலெலாம் முன்னே சுற்றினோம், அவங்க சும்மா ஏறி உட்காந்து.
நீங்கள் எடுத்தது நார்மல் மசாஜ் தானே?
ஸ்வீடஸ்
ம்.
நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பெயின் ரிலீஃப் ஏற்ற
ஸ்வீடஸ்னா நான் சொன்னேன் சாஃப்ட் மசாஜ். நீங்கள் எது சொன்னீங்கன்னா?
இல்லை இல்லை, நான் வந்து ஆங்கில அரை விடுறேன், அதுக்கும் தம்பி கூட வருவேன்,
மாதிரி மசாஜ் எடுக்கணும்.
இல்லை, அவர்கிட்ட நான் சொன்னேன்ல, ஸ்வீடஸ் வந்து சாஃப்ட் மசாஜ்.
சரிங்களா? நான் வந்துங்க
நீங்கள் என்ன சொன்ன, இங்கே உங்களுக்கு இங்கே இது இருக்குது, அதனால பெயின் இருக்கிறதுனால.
நான் டிஸ்லோகேஷன் ஆப்ரேஷன் பண்ணிங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அது ஆ ஆ
இல்லை பாருங்க, ஒன்றும் பாருங்க, அவங்க கையை கையை தூக்குவாங்க, பண்ணுவாங்க, ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு நம்ம அதை முன்னாடியே சொல்லிட்டோம். முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுற பெரிய விஷயம் இல்லைல்ல, சரிங்களா?
ஆ நல்ல நல்ல விஷயம் தான் அது. இல்லை முன்னாடி சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி இது இருக்கும்.
ஆனால் இது 2000 கொடுக்கணும் இதே இல்லை.
நீங்கள் எடுக்கணும் மசாஜுக்கும் நீங்கள் எடுக்கணும் மசாஜ்
ஏங்க, நான் தான் சொன்னேன், எனக்கு உடம்பு பெயின் போனேன். என்ன தம்பி?
பெயின் போகணும்னு சொல்லியிருந்தீங்களா?
சொன்னார், நான் சொன்னேன்.
இவர் சார்கிட்ட சொன்னேன் இல்லை,
அப்போ அப்போ
ரெண்டாவது
உங்களை சாரை பார்க்கல. உங்கள் பேர் என்ன?
நீங்கள் எடுத்த மசாஜ் இது வேறு தான். நீங்கள் பெயின் ரிலீஃபுக்கு மசாஜ் ஸ்வீடிஷ் எடுக்க கொடுத்தா நீங்கள்
ம். தண்ணி கொடுங்க, தண்ணி.
ஸ்வீடஸ் வந்து சாஃப்ட் மசாஜ்.
சாஃப்ட் மசாஜ் தான்.
ம். திருப்தியே இல்லை.
ஃபர்ஸ்ட் டைம் சார் ஒரு மாசத்துல.
அதாவது
டீப் டிஷ்யூ மசாஜ் எடுத்தால் இல்லைங்க சிக்னேச்சர் மசாஜ் எடுத்தால் தான் பெயின் ரிலீஃப் மசாஜ்.
ஓ
நீங்கள் ஸ்வீடிஷ் அரோமா எடுத்தோம், அது soft hand massage.
ம் ம்.
Aroma different என்ன, அதில் ஆயில் தான் டிஃப்ரெண்ட்டு, ஆனால் சாஃப்ட் ஹேண்ட் மசாஜ் தான்.
அதாவது அவங்க பேச நம்ம புரியும்.
அதுதான் டிஃப்ரெண்ட், அது டிஃப்ரெண்ட் இருக்கும்.
அது ஆக்சுவலாக எல்லா இடத்துலையும் நடக்கிறது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம்
ஆனால் எங்களுக்கு இந்த எனக்கு உடம்பு பெயின் அவ்வளோ பெயினாக தான் இருக்குது.
ம்
என்னமோ வீட்டில் குளிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது.
ம் ம் ம்.
நீங்கள் என்ன ரீசன் சொல்கிறீங்க?
அதுக்கு நான் என்ன ரீசன் சொல்ல, நீங்கள் எடுத்த மசாஜ் தப்பாக மசாஜ் ஏன்னா நீங்கள்
இல்லை, தப்பாலாம் இல்லை, நான் சொல்லிட்டு இல்லை, உடம்பு ஃபீலிங் தான் இருக்குன்னு.
பெயின் ரிலீஃப் மசாஜ் கேட்டது நான் கண்டிப்பாக அவரும் சொல்லியிருக்கோம், வேற ஏதாவது சொல்லியிருக்கோம்.
காலெலாம் என்ன வலிக்குது.
நீங்கள்
ஏன்னா 2 நாளாக டூ டேஸ் வந்து காரு பைக்கு ஓட்டி நாங்கள் அங்கிருந்து போய் சுற்றி கொஞ்சம் ரிலாக்ஸுக்காக தான் வந்தோம். நீங்கள் அதை ஒரு பெரிய இது பண்ணால் அது என்ன? வா பாப்பா. சரி, ஏதோ பண்ணுறீங்க ஃபஸ்ட் டைம், அடுத்தடுத்து
இல்லை, நீங்கள் அடுத்துன்னா
அடுத்து
எப்போ பண்ணுறீங்க?
சொல்லிடுங்க.
வரும்போது சொல்லுங்க.
அதுக்கு நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணதில்ல, நாளைக்கு அவங்க ப்ரெஷர் அதிகமாக கொடுத்து தான் ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது தப்பாக.
அது ஒரு இது விஷயம் ஆகும்ல.
பேமெண்ட்டு கொடுத்துட்டியா?
ஆ.
கொடுத்துட்டேன், ஆர்டர் கொடுத்துட்டேன்.
எவ்வளோ கொடுத்தா? உனக்கு கேஷ் எவ்வளோ இருக்குது?
ஏன்
இல்லை, மீதி கேஷ் எவ்வளோ இருக்குது?
2 ரூபா?
ம். என்ன பேமெண்ட் வேணுமாடா? உனக்கு பையன் நல்லா செக் பண்ண,
இல்லை இல்லை, 2 ரூபா தான் இருக்கு என்கிட்ட.
நல்லா பார்த்துக்க.
ரெண்டு ரூபா இருக்கா? ஏன்டா கையில் காசு காணாம பிரதர்? நான் இப்போ பாத்ரூம் போய்ட்டு எதை எடுத்துட்டாங்களான்னு கேளுங்க.
இல்லை, அதுவும் கண்டிப்பாக இருக்கு.
அந்த பழக்கம்லாம் பழக மாட்டாங்க.
இல்லை, எனக்கு டவுட்டாக இருக்குது.
புரியல.
எனக்கு டவுட்டாக இருக்குது சார். வேணுமா என்ன பேர்?
இல்லை, கண்டிப்பாக அது
அந்த பழக்கம் பழக மாட்டாங்க.
நான் 2500 ரூபா வச்சுருந்தேன். டீசலுக்கு 4000 ரூபா போட்டிங்க. அவனுக்கு 2000 ரூபா கொடுத்தாச்சு. ஓண்ட 4000 ரூபா கொடுத்துட்டேன். எப்போ ஏன்ட்ட 3200 ரூபா இருக்கணும்ல, 3200 காணோம்.
அந்த பழக்கம்லாம் பழகவே மாட்டாங்க.
சரி, கேமரா போட்டு வச்சிருக்கல பாருங்கள்.
இங்கே கேமரா உள்ள எப்படி கேமரா வைப்பாங்க?
இங்கே உள்ள கேமரா இருக்குமா?
சரி, அந்த அம்மாவை கூப்பிட்டு கேளுங்க சார்.
கேளுங்க. அது கேட்டாலே தப்பு சார்.
அது அது இது இருக்குல்ல, எப்படி அதெல்லாம்?
அது
எங்க எனக்கு சும்மா இப்போ நான் காசு இழந்துட்டு போக முடியுமா சொல்லுங்கள்? நான் வந்து மணியை இழந்துட்டு போக முடியுமா?
அல்ல, அது புரியுது சார். இப்போ நீங்கள்
அப்போ கூட்டு என்கொயரி வைங்க. எனக்கு காசு மிஸ் ஆகுது சார். என்கிட்ட இங்கே
சார் காசு மிஸ் ஆகுதுன்னா
காசு
வருங்க, இங்கே வருங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, போருங்க போருங்க போருங்க.
நீங்க வந்த உடனே அதை கேட்கணும்.
இந்த கர்ச்சிப் இருக்குது, பவர் பேங்க் இருக்குது, இது என்ன அதில் இருக்குது, எங்கிட்டு டேப்லெட் இருக்குது, இன்னொரு பாக்கெட் இருக்குது, எல்லாம் கரெக்டாக போயிட்டா இருக்குது. ஆனால் பணம் காணோம்.
இல்ல நீங்க இல்ல சார், இப்ப வெளியில வரும்போதே காசை காணான்னு சொன்னீங்கன்னா நீங்க சொல்லுங்க.
பணம் நீங்க தான் கொண்டு வந்து நீங்க தானே சார், நமக்கு தெரியாதுல்ல சார். எடுத்த
இல்லை, நான் உள்ள உட்காரவே இல்லையே.
5 நிமிஷம் பேசி முடிச்சுட்டு
நான் என்கொயரி நான் பண்ணல.
அவர் இங்கே தானே இருந்தது, அவர் வேற எங்கேயும்
5 நிமிஷம் பேசி
அவன்
இங்கே தானே இருந்தது,
முடிச்சுட்டு
இல்லையே, நான் தானே இருந்தேன்.
இல்லை, நான் உட்காந்துருந்தேன்.
அவன் தானே.
அவங்க ஏன் சார்?
இங்கே தானே இருந்தது, வேற எங்கேயும் போகல.
நான் எங்கேயும் போல.
அதான் சொல்றேன்.
சரி, ஒன்றும் இல்லை. நான் போலீஸ் ஃபோன் பண்ணுறேன்.
போங்க போங்க.
போலீஸ் ஃபோன் பண்ணுறேன். 100 ஃபோன் அடி தம்பி, ஃபோன் அடி.
போங்க நீங்க.
எனக்கு தேவையில்லாத வேலை அது. ஏங்க நான் அசிங்கம் பண்ணுமா? இது இப்படி அசிங்கம் வந்து
அப்ப சார், நாங்க நீங்க சொன்ன
இல்ல
ஏங்க பணம் காணாம போகணும், அப்புறம் என்கொயரி பண்ணால் அதை பண்ண மாட்டீங்க. அப்போ என்ன
கூப்பிட்டு கேளு.
அசோக், அசோக் ஒரு एक बार इधर आ जाओ, कम here.
நீங்கள் என்ன மொழி பேசுகிறீங்க?
ஹிந்தி இங்கிலீஷ்லேயே பேசுங்க சார்.
இங்கிலீஷே பேசுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷே பேசுங்க.
இந்த கேமரா 4 கேமரா இருக்கு, ரெக்கார்ட் ஆகிட்டு.
இல்லை இல்லை இல்லை, அது உங்கள்கிட்ட சிஸ்டம் தான் இருக்குது. எங்களுக்கு தெரியணும்ல, எங்கே மிஸ் பண்ணணும்னு
He's telling
இல்ல நீங்க
தெரியணும்ல எங்களுக்கு.
एक मिनट सुनो.
சொல்றது எப்படி தெரியுமா? காசை காணோம்னா உள்ள
ம்
He's telling his money is gone actually.
காண வச்சுட்டு நீங்க வெளியில வர மாட்டேன். 5 நிமிஷம் பேசிட்டு உன்ட்ட எவ்வளவு இருக்கு,
ம்
झूठ बोल रहा है। इसने एक्स्ट्रा मेरे को ये तो पैसा है तो 1000 में मांगा,
காசை காணோம்
नहीं छोड़ो, उसके बारे में मत, उसके बारे में मत बोलो.
मैंने नहीं किया।
ये पूछ रहा है आप पैसा देखा था अंदर, ऐसा पूछ रहे हो.
इसने तो कहाँ पे पैसा इतना
ஏய், பேசக்கூடாது.
இல்ல
சார்.
சார் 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 sir sir, அப்படி
அப்படி பண்ணாதீங்க நீங்க.
என்ன பேசக்கூடாது?
நீங்க
நான்
இல்ல
சொன்னது இல்ல, நீங்க சொன்னதுனால அவரை கூப்பிட்டு கேட்டாச்சு, ஓகேங்களா?
சரி கேட்டாச்சு. அப்போ இல்லைன்றீங்களா? அப்போ போர்ஜரி பண்ணுறீங்க.
இல்ல, அது கேட்கணும்.
ये बहुत।
இல்லை, அப்போ போர்ஜரி பண்ணுறீங்களா சார்?
என்ன பண்ற?
இல்ல நீங்க இல்ல இல்ல
ஃபோர்ஜரி.
ஃபோர்ஜரியா
அவர் இன்ஸ்பெக்டர் ஃபோன் வர சொல்லு, வர சொல்லு.
இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க.
ஆ
ஏய், நீ இன்ஸ்பெக்டர் ஃபோன் அடிங்க.
பண்ணுங்க.
நாளைக்கு வா, நாளைக்கு.
நான் எதுக்கு அடிக்கணும் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
ஏங்க எனக்கு பேமெண்ட் கிடையாதுல்ல சார்?
நீங்க தான் சொல்ற, நாங்க யாரும் சொல்லல, நீங்க தானே சொல்ற.
இல்லை சார். ஆமாம், ஏன் மணி ஏன்டது நான் காணா போச்சு, எனக்கு தானே தெரியும்.
சரி, நீங்க கொண்டு வந்திருக்க என்னது இருக்கு?
ம்
என்ன தெரியும்?
நீங்க கொண்டு வந்திருக்க இருக்கு?
கொண்டு வந்து ரெக்கார்டு இருக்கேன்ட்ட கொண்டு வந்து நான் இப்போ ஏடிஎம் நான் காசு கொடுத்ததெல்லாம் எனக்கு தெரியும்.
சரி, ஓகே. எடுக்கலன்னா எங்க ஸ்டாஃப் எங்களுக்கு தெரியும்.
அது நீ கொண்டு வந்து நீங்கள் சொல்கிறீங்களா சார்?
அப்ப நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன்.
இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் கொண்டு வந்தேன்.
நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன்.
ஐயா உங்கள் பேர் என்ன பேர்?
என் பேர் ஏதாவது இருக்குது சார், அது இல்லை விஷயம் கேட்க.
சரி, நான் என் பேரை கொடுத்து மொபைல் நம்பர் கொடுத்துட்டேன். உங்கள் பேர் என்ன அவரு?
ஆ, என் பேர் ஜினோ.
ஜினோ.
ஆ ஆ
ஆக்சுவலாக என்ன சொல்றேன்னா, இப்போ எனக்கு மணி காணாயிடுச்சு. நான் வந்து 5000 10,000 மோதிரம் செயின் காணா போகணும் பொய் சொல்லலை.
சரி. இல்லை, நாங்க நீங்க போய் சொல்லலை, எதுவும் சொல்ல, அதுவும் சொல்லலை.
வெறும் 3200 ரூபா.
நாங்க போய் சொல்லலை சரி, நீங்க போய் சொல்லியிருக்கோம் சொல்ல.
ஏ என்னோட செக் பண்ணுறா, செக் பண்ணுறா உள்ள இருக்கண்டே.
ஏன்ட்ட 2 ரூபா தானே.
என்ன இல்லை சார்,
நீங்க போய் சொல்லியிருக்க,
பில்லு 2 ரூபா.
இல்லை சார், ஒரு நிமிஷம்.
இல்ல நீங்க போய்
ஐயோ
பில்லு 2000 ரூபா
சொல்லியிருக்கோம், நான் சொல்லலை உங்களுக்கு.
இல்லை சார், நாங்கள் சொல்கிற கேளுங்க.
கொடுத்துருக்கீங்களா? பில்லு 2000 ரூபா எனக்கு கொடுத்துருக்கீங்களா?
ஏங்க அதெல்லாம் ஜி உங்கள் பேர் என்ன வேறு?
அப்புறம் என்னாச்சு? 4000
இல்லை
ம், அது
ரூபா கொடுத்துருக்கீங்களா?
அது வேறு, அது இல்லை இல்லை அது இருக்கு.
4000 அவர் இல்லைங்க சார், நாங்களும் கிளியர் பண்றோம் உங்களுக்கு, ஓகேங்களா? நீங்க பேசுனதுக்கு நான் கிளியர் பண்றேன்.
நோ சொல்லுங்க. நான் டென்ஷன் ஆகலை, கூலாக பேசுகிறேன்.
இங்க யாரு அவர் 4000 தான் சொல்றேன், அது 2000 எங்களுக்கு கொடுத்துருக்க, 2000 அவர் வச்சிருக்காரு, புரியுதுங்களா?
ம் அந்த பேமெண்ட் வேறு.
அதுக்கு அது வேற.
ஏன்ட்ட இருந்தது 3200 ரூபா.
சரி, ஓகே. இப்போ 3500 உங்ககிட்ட இருக்கு சொல்றேன்.
3500 இல்லை சார், 3200. நான் மோதிரம் செயின் போடலாம் போட்டு வரல, நான் வெள்ளி மோதிரம் போட்டு வந்துருக்கேன்.
3200, 3200 உங்ககிட்ட இருக்கே சொல்றேன்.
சரிங்களா?
சரி, ஓகே.
நான் எங்கே சொல்லுங்க.
3000.
இப்போ நாங்கள் நீங்கள் கொண்டு வரலன்னு என்ன ப்ரூவ் பண்ணுறீங்க? நீங்கள் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுங்க, அவங்க ப்ரூவ் பண்ணட்டும். யார் வந்தாங்க போனாங்கன்ட்டு.
சரி, நீங்க நாங்க எடுத்துட்டு நாங்க சொல்றோம்ல.
இல்ல, நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, தப்பு இல்ல.
சரி, நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறவா?
ஆ சரி, ஓகே.
கேமரா இருக்குல்ல, ஏன் யூஸ் பண்றீங்க?
சரி சரி, கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்.
சரி சரி, ஓகே.
கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
ரைட், நான் 100க்கு ஃபோன் அடிக்கிறேன்.
ம்.